ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ ஆச்சாரியன் திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று நவவித பக்தி, நவம்னா ஒன்பதுன்னு சொல்லிட்டேன். எட்டு விதமான பக்திகளை பற்றி மேற்கோள்களோடு விளக்கி முடித்தாகிவிட்டது. இன்று ஒன்பதாவது பக்தி, இறுதி பக்தி அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த பக்தியில் முக்கியமான பக்தி ஆத்ம நிவேதனம். ஆத்மாவையே சரணாகதி பண்ணுறது. ஆத்ம நிவேதனம்னா என்ன அர்த்தம்? சரணாகதி. பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணுறது, பகவான்கிட்ட சரணாகதி பண்ணுறது. இந்த ஆத்ம நிவேதனம் சரணாகதி என்னும்போது ஆச்சாரியர்கள் மூலம் சங்கு சக்கரம் பொருத்தி கொண்டால் சரணாகதி பண்ணதுக்காக அர்த்தம். சரணாகதி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம், பெருமாள்கிட்ட சரணாகதி அனுப்பிச்சேன், எல்லாம் அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது. நமக்கு தேவையானதை அவர் கொடுப்பார். கஷ்டம் வந்ததா எல்லாம் பகவான் அருள், சந்தோஷம் வந்ததா எல்லாம் பகவான் அருள், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்காங்களா எல்லாம் பகவான் அருள் அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் நம்ம சரணாகதி அணிஞ்சிட்டோம்னா அவரே அதை பற்றி பார்த்துப்பார், முக்தி அளிப்பார் அப்படின்றது இந்த ஆத்ம நி நிவேதனத்தினுடைய தத்துவம். அப்படி சரணாகதி அடைந்தவர்களில் யாரை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரௌபதி சரணாகதி உங்களுக்கு தெரிஞ்சது. எப்போ சரணாகதி அடைஞ்சாங்க? சரணாகதின்றது என்ன? தன்னால் முடியும், தானே நம்மளுடைய பிரச்சனைகளை பார்த்துக்கலாம், தன்னால் முயன்றவரை இறுதி வரை போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே நம்மளால் முடிச்சிட முடியும்னு சொல்லும்போது அங்கே சரணாகதி வேலை செய்யாது. நம்மளால் முடியல, பகவானே காப்பாற்றுன்னு கை தூக்கி இப்படி கும்பிடும்போது இங்கே சரணாகதி தத்துவம் நிறைவேற்றப்படுகிறது. அப்படி என்ன பண்ணாங்க, துச்சாதனை வந்து திரௌபதியை சபைக்கு இழுத்துன்னு வரும்போது அரண்மனைக்குள்ளேயும் சரி, அரண்மனைக்கு வெளியும் சரி, அந்த மண்டபத்தில் இட்டுன்னு வரும்போதும் சரி, அரசவைக்கு அழைச்சின்னு வரும்போதும் சரி, வஸ்திரத்தை இப்படி இறுக்கி பிடிச்சிக்கின்னு வந்துட்டே இருந்தாங்களாம். முடிஞ்சவரை போராடினாங்க. ஆனாலும் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்க முடியல. பெரியவங்கெல்லாம் பார்த்துக்கின்னு சும்மா தான் இருந்தாங்க. யாராவது காப்பாற்றணும்னு போராடுறாங்க. எல்லாருக்கும் நீதி சொல்கிறாங்க, நீதி எடுத்து சொல்கிறாங்க. பீஷ்மர்லேருந்து, துரோணாச்சாரியார்லேருந்து, குலகுருவிலேருந்து, அப்புறம் வந்து தான் கட்டிக்கிட்ட கணவர்கள் வரை மொத்த பேர்கிட்ட நீதி கேட்குறாங்க. யாருமே வாய் திறக்காம நீதியின் பேரில் அநியாயம் பண்ணாங்க. அதைத்தான் சொல்லணும், எல்லாம் நீதி. ஏன்னா தோத்துட்டாங்க, என்ன படயம் பணயமாக வச்சு தோத்தப்படுக்கு அவங்க சொல்கிறது தான் கேட்கணும். ஆனால் நீதின்றது எது நீதி எது நீதி இல்லாதது அப்படின்னு நினைக்கணும்.
அதை மட்டும் ச வந்து நீதியின் பேரில் அதர்மம் நடந்தது திரௌபதிக்கு. அப்போது கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, வஸ்திரத்தெல்லாம் விட்டு கோவிந்தா அப்படின்னு கை கூப்பி கும்பிட்டாங்க. யாரு? திரௌபதி. கூப்பிட்ட உடனே பகவான் வந்து வஸ்திரம் அளித்தார். கூப்பிட்ட உடனே சரணாகதி பண்ணிட்டாங்க. தன்னால் முடியாது, என் மானம் இனிமேல் உன் கையில், நீ பார்த்துக்கோ, காப்பாற்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு கை தூக்குன உடனே என்ன பண்ணிட்டாரு, பகவான் வந்து வஸ்திரம் கொடுத்தார். அப்போ சரணாகதி தத்துவம் அங்கே நிறைவேற்றப்படுகிறது. அதாவது சரணாகதின்னும் போது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார் பகவான் சொல்லுவாங்க, அதுதான் சரணாகதி. இங்கே உதவி வந்தார், நாமம் வந்தது. நாமம்னும் போது கோவிந்தான்னு கூப்பிட்ட உடனே அந்த நாமத்துக்கு சரணாகதி பண்ணதுக்கு வஸ்திரமாக வர்றார். ஆனால் அவர் என்ன பண்ணணும், சரணாகதி பண்ண உடனே நேரடியாக வந்திருக்கணும். ஆனால் அப்படி வந்தால் அங்கே நடக்குது இல்லையா அதர்மம், அதெல்லாம் துவம்சம் பண்ணிட்டு இருப்பார். முதல்ல யாரை வதம் பண்ணியிருப்பார்? அவங்க அஞ்சு பேர் இருந்தால் பஞ்சபாண்டவர்கள் அஞ்சு பேரையும் என்ன பண்ணியிருப்பார், தலையை எடுத்திருப்பார். அதனால் அது நடக்கக்கூடாது என்பதற்காக நீட்டிய கரத்திற்கு உதவிகரமாக வஸ்திரத்தை அனுப்பினார்னு சொல்லுவாங்க. இது சரணாகதி தத்துவம் அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் தன்னால் முடியலன்னும் போது சரணாகதி பண்ணுறதுக்கு தான் திரௌபதி உதாரணம். ஆத்ம நிவேதனம்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய ஆத்மாவே சரணாகதி பண்ணுறது. அதுக்கு என்ன சிறந்த உதாரணமாக யாரை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, ராமாயணத்தில் ஜடாயு. ஜடாயு யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். பட்சிகளின் ராஜன், கழுகுராசன் சொல்லுவாங்க. எப்போ வந்து அவர் ஆத்ம நிவேதனம் பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராவணன் வந்து சீதையை என்ன சிறை எடுத்து இலங்கைக்கு புஷ்பக விமானத்தில் தூக்கின்னு போகிறான் வலுக்கட்டாயமாக. அப்படி தூக்கின்னு போகும்போது கழுகரசனோட ஜடாயு வந்து ராவணனோட பயங்கரமாக பலவன் யுத்தம் பயங்கரமாக நடத்துகிறார். அவரால் முடிஞ்ச வரம் போராடுறார். உடனே என்ன பண்ணுறாங்க, அவனுடைய கத்தியை எடுத்து என்ன பண்ணுறான், இரண்டு சிறகுகளையும் வெட்டிடுறான். பாவம் கீழே ஜடாயு பறக்க முடியாமல் கீழே விழுந்துடுது. கீழே விழுந்து ராமர் வந்து தேடின்னு வர்றாரு. சீதா சீதா சீதான்னு குரல் கொடுத்துக்கினே வரும்போது வழியில் ஜடாயுவை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர்கிட்ட ராம் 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 சொல்லி நடந்த விவரத்தை அவர்கிட்ட சொல்லிட்டு, இந்த மாதிரி கடத்தின்னு போயிட்டான்னு சொல்லிட்டு அவர் மடியிலேயே உயிரை விட்டுடுறார். யாரு? பட்சிகளின் தலைவன் ஜடாயு. அவர் வந்து உயிரை விட்டு தான் ஆத்ம நிவேதனம். ராமருக்காக, ராம பத்னியை பற்றி காப்பாற்றுவதற்காக போராடி தன்னுடைய ஆத்மாவையே சரணாகதி பண்ணார். இதுதான் ஆத்ம நிவேதனம்னு ராமாயணத்தில் ஜடாயுவை எடுத்துக்காட்டாக கூறலாம்.